தன்னை படிக்க வைக்காமல் ஊதியமும் கொடுக்காமல் துன்புறுத்தியதாக சிறுமி தரப்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீலாங்கரை மகளிர் போலீசார் தன்னிடம் வாக்குமூலம் பெற்றதாக மனுவில் சிறுமி தகவல் அளித்திருக்கிறார். சிறுமியை திமுக எம்எல்ஏவின் மருமகள் சித்திரவதை செய்ததாக சிறுமி புகார் அளித்திருக்கிறார். அது தொடர்பான வாக்குமூலமும் காவல்துறையிடம் தரப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முரளி, சிறுமியை சித்திரவதை செய்தது தொடர்பாக டிஜிபி அளித்த மனுவில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் திருவான்மியூரில் வசித்து வருகிறார். அவருடைய வீட்டில் வேலைக்காக பதினேழு வயது சிறுமியை சேர்த்திருக்கிறார்கள். அந்த சிறுமி கடந்த ஆறு மாதங்களாக அவருடைய வீட்டில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு நீட் தேர்வு எழுத வேண்டும் என்ற ஆசையினால் அந்த சிறுமி வேலை செய்து படிக்கலாம் என்பதற்காக சென்னை வந்திருக்கிறார். ஏற்கனவே அந்த சிறுமியின் தாயார் சென்னையில் ஒரு மருத்துவர் வீட்டில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். ஒரு ஏஜென்ட் மூலமாக திமுக எம்எல்ஏவின் மகன் வீட்டில் வேலைக்கு ஆள் தேவை என்ற ஒரு விளம்பரத்தின் அடிப்படையில் அந்த சிறுமியை அந்த இடத்தில் வேலைக்காக சேர்த்திருக்கிறார்கள். அந்த சிறுமியை வேலைக்கு எடுக்கும் பொழுதே தான் படிக்க வைப்பதாக கூறி ஒரு ஆசை வார்த்தை கூறிதான் அந்த சிறுமியை வேலைக்கு சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சிறுமியை பலவிதமான வகையில் சித்திரவதையும் கொடுமையும் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கடந்த மூன்று நாட்களுக்கு முன்புதான் இந்த விவகாரம் வெளியே வருகிறது. கடந்த ஆறு மாதமாக அந்த சிறுமி பல கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த திமுக எம்எல்ஏவின் மகன் திருவான்மியூரில் ஒரு தனியார் குடியிருப்பில் வசித்து வருகிறார். அந்த குடியிருப்பில் அவரும் ஆஹ் திமுக உறுப்பினரின் சட்டமன்ற உறுப்பினர் மருமகள் ஆகிய இரண்டு பேர் மட்டுமே வசித்து வருகிறார்கள். மெர்லினா அதே போன்று ஆண்டோ, இந்த இரண்டு பேரும் பலவிதமான கொடுமைகள் செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த பொங்கல் தினத்தன்று இரண்டு நபர்களும் அந்த சிறுமியை சொந்த ஊரான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விட்டுவிட்டு வந்திருக்கிறார்கள். இதனையடுத்து அந்த சிறுமியினுடைய உறவினர்கள் அந்த பெண்ணுடைய முகம் அதே போன்று கை மற்றும் கால்களில் சூடு வைத்த தழும்புகள் அதிகமாக இருந்ததை அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அந்த சிறுமியை சிகிச்சைக்காக அழைத்து சென்ற போதுதான் தெரிய வருகிறது. மேலும் அந்த சிறுமி தரப்பிலிருந்து அப்போதைக்கு எந்த புகாரும் கொடுக்கப்படாத சூழ்நிலையில் மருத்துவமனை தகவலின் அடிப்படையிலேயே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. விசாரணைக்கு அடுத்தபடியாக சிறுமி தரப்பிலிருந்து எந்த விதமான புகாரும் வரவில்லை என போலீசாரும் அந்த வழக்கை எடுக்கவில்லை. குறிப்பாக ஆளுங்கட்சி என்கிற காரணத்தினால் இந்த வழக்கை அவர்கள் இதுவரும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தமிழக டிஜிபி அவர்களுக்கு இந்த சிறுமி தரப்பிலிருந்து ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகார் மனுவில் பலவிதமான அதிர்ச்சி தகவல்கள் அந்த சிறுமி எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஆடையை கலட்டி நிர்வாணப்படுத்தியும் அந்த பெண்ணை தாக்கி இருக்கிறார்கள்.
சிகரெட் மூலமாக சூடு வைத்திருக்கிறார்கள். அதே போன்று ஆஹ் ஜல்லிக்கரண்டி, தொடப்பக்கட்டை என பலவிதமான பொருட்களை வைத்து சரமாரியாக அந்த பெண்ணை தாக்கி இருக்கிறார்கள். ஒரு சைக்கோத்தனமாக எப்படியெல்லாம் ஒரு ஒரு குழந்தையை தாக்குவோமோ அதை போன்று ஒரு சைக்கோவோட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அந்த சிறுமியை தாக்கி இருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்து அந்த ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த இந்த பெண் மீது எஸ்சி எஸ்டி ஆக்ட் மூலமாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் சற்று நேரத்துக்கு முன்பு கூட ஆய்வாளர் அவர்கள் இதுவரை எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை, பெண் தரப்பிலிருந்து புகார் இதுவரை வரவில்லை என தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நேற்றே டிஜிபி அலுவலகத்திற்கு இந்த புகார் மனு வழங்கப்பட்டிருக்கிறது. துணை ஆணையர் வழக்கு நிச்சயம் பதிவு செய்யப்படும் என தெரிவித்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது வரை ஆய்வாளர் இந்த வழக்கு தற்பொழுது வரை கிடப்பில் தான் இருக்கின்றது. சிறுமி தரப்பிலிருந்து எந்த விதமான புகாரும் வரவில்லை. வந்த பிறகு உயரதிகாரிகள் தெரிவித்த பிறகுதான் நாங்கள் இந்த வழக்கை எஃப்ஐஆர் போடுவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே எஃப்ஐஆர் பதிவு செய்தால் நிச்சயம் அந்த இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சி என்ற காரணத்தினாலும் திமுகவின் அந்த அராஜக ஆட்சியினாலும் இதுவரை போலீசாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து ஒரு உதவி ஆய்வாளர் ஒருவர் அந்த சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றிருக்கிறார். எந்த இடத்தில் தாக்கியிருக்கிறார்கள், எவ்வளவு நேரம் அடித்திருக்கிறார்கள், அதே போன்று அடித்துவிட்டு ரத்த காயங்களுடன் அந்த பெண்ணுக்கு மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்க்கவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையை முழுவதுமாக அவர்கள் வீடியோவும் ஆடியோ ஆதாரமாக பெற்றுவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே சிறுமி தரப்பிலிருந்து பெறக்கூடிய அனைத்து ஆதாரங்களையும் போலீசார் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் எதிர்த்தரப்பிலிருந்து இன்னும் அவர்கள் ஒரு வித ஒரு விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக டிஜிபிக்கு ஒரு இந்த புகார் மனுவும் சென்றிருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இதுவரை எந்த விதமான புகாரும் வரவில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரை அவர்கள் முற்றிலுமாக மூட பார்க்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பல ஊடகங்கள் இதை பற்றி செய்தியும் வெளியிடவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் Jaya Plus தொலைக்காட்சியின் வாயிலாக பல்வேறு விதமாக இந்த விவகாரம் தொடர்பாக பல கேள்விகளையும் அதே போன்று பல அதிர்ச்சிகரமான அந்த பெண் கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்தையும் பதிவு செய்து வருகிறது. மேலும் இந்த வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லப்படும் எனவும் காவல்துறை தரப்பிலும் சரி பொதுமக்கள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முரளி, சிறுமி அளித்த வாக்குமூலத்தில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் சிறுமியினுடைய சிறுமி மனதளவிலும் உடல் அளவிலும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்? அவருடைய மனநிலை தற்போது என்னவாக இருக்கிறது? அவருடைய பெற்றோர் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது இந்த சித்திரவதை தொடர்பாக?
நிச்சயமாக அதாவது தாழ்த்தப்பட்டோர் சமூகத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் அந்த பெண் ஏற்கனவே ஒரு வாக்குமூலம் ஒன்று அளித்திருக்கிறார். அதாவது அஹ் பல விதமாக அவரை தாக்கியதாகவும் அதே போன்று நாளுக்கு நாள் தொடர்ச்சியாக அவர்கள் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். எதன் அடிப்படையில் அவர்கள் இது போன்று செய்தார்கள் என தெரியவில்லை. குறிப்பாக அந்த சிறுமிக்கு படிப்பு படி படிக்க வைப்பதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் பதினைந்தாயிரம் ரூபாய் மாத சம்பளம் என பேசியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை ஒரு பைசா கூட தரவில்லை என அந்த சிறுமி நேற்று ஒரு வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சிறுமி தரப்பிலிருந்து இது போன்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள், அதாவது அவருடைய பெற்றோரும் சரி உறவினர்களும் சரி தங்களால் எதிர்த்து இவர்களை எதிர்த்து போராட முடியவில்லை என்ற ஒரு ஒரு அழுத்தம் மட்டுமே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் இருக்கிறது என சிறுமி தரப்பிலிருந்து கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஆளுங்கட்சி எனவும் அதே போன்று தற்போதைய சட்டமன்ற பல்லாவரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் அவர்களை வைத்து நாங்கள் மிரட்டுவோம் எனவும் ஏற்கனவே அந்த சிறுமியிடம் பலவிதமாக அவர்கள் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுமியிடம் ஏற்கனவே அந்த பெண், அதாவது சட்டமன்ற உறுப்பினரின் மருமகள் தெரிவித்திருக்கிறார், தங்களிடம் ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, உன்னை எந்த வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம் என அந்த சிறுமியிடம் மிரட்டி இருப்பதாக அந்த சிறுமி அழுது கொண்டே கூறிய நேற்று அந்த காட்சியும் நாம் பதிவு செய்திருந்தோம். இந்த நிலையில் அந்த சிறுமி படிப்பதற்கும் ஒரு மனநிலை இல்லாமல் அதே போன்று பலவிதமான சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டு இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் என்ன ஆகுமோ என்ற ஒரு பயத்தினாலே இவ்வளவு காலம் அவர் மறைத்து வைத்திருக்கிறார். இந்த இந்த விவகாரம் மருத்துவமனை மூலமாக மட்டுமே வெளியே வந்திருக்கிறது. அதன் அடுத்தபடியாக பல அமைப்புகள் அந்த சிறுமிக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதன் அடிப்படையிலேயே இதுவரை ஆனாலும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு தகவல் மட்டுமே வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்று இதுவரை தெரியவில்லை. மேலும் சிறுமி தரப்பிலிருந்து பல காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அவர் மனதளவிலும் சரி உடல் ரீதியாகவும் ஆஹ் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த சிறுமி தேறுவதற்கே சில மாதங்கள் தேர தேவைப்படும் என மருத்துவமனை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இது போன்ற ஒரு ஒரு செயலை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது என தெரிய வந்தாலும் கூட அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமா இந்த அரசு? அதே போன்று காவல்துறையும் ஒரு உரிய வழக்கு பதிவு செய்து உரிய அந்த சிறுமிக்கு என்ன தேவை என்பதை நிவர்த்தி செய்யுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த நிலையில் இந்த சிறுமியின் வழக்கை பொறுத்தவரை இதுவரை யாருக்கும் நிகழ்ந்திராத ஒரு கொடூரம், வேலைக்காக அழைத்து சென்று இது போன்ற ஒரு சைக்கோத்தனமாக தாக்கிய இந்த ஆஹ் தம்பதியினர் கைது செய்யப்படுவார்களா என்ற பல்வேறு விதமான கேள்விகள் எழச் செய்கிறது. இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லப்படும் என ஆஹ் வெளி வட்டாரங்கள் தரப்பிலும் அதே போன்று சிறுமி தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முரளி.